Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நமக்கு எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு வந்து கன்வின்சிங்காக இருக்கிற பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இப்போ நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், கோட்டாக் மஹிந்திராவை பற்றி அனாலிசிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதுக்காக நம்ம இப்போ இந்த ஸ்டாக் எடுத்திருக்கிறோம். இந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில நியூஸ் வந்து ரெண்டு நியூஸ் வந்து இருக்குது. கோட்டாக் மஹிந்திரா பேங்கோட ஜாயிண்ட் எம்டி கிருஷ்ணன் வெங்கட் சுப்ரமணியன் அவங்க வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அது இமீடியட் எஃபெக்டுக்குள்ளே வருது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இது வந்து என்னைக்கு நடந்ததுன்னு தெரியல. ஆனால் என்னைக்கு நடந்திருந்தாலும் அந்த டேட்டை நம்ம பார்த்துக்கலாம். என்னைக்கு டேட்டை வந்து போட்டல. சரி, நம்ம அதை கண்டுபிடிக்கிற நேரத்துக்கு என்றைக்கும் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று வந்து மணி கண்ட்ரோலில் நம்ம கிடச்ச நியூஸ் என்ன அப்படின்னு சொன்னால், இது மே மாதம் அஞ்சாம் தேதி சாயங்காலம் ஏழரை மணிக்கு மணி கண்ட்ரோலில் ஏற்றிருக்கிறாங்க. இவங்க ஜேபி மார்கன் வந்து நியூட்ரல் இதிலிருந்து ஸ்டேட்டஸ்லேருந்து ஓவர் வெயிட் ஸ்டேட்டஸ்க்கு அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால டார்கெட் ப்ரைஸ் வந்து முப்பத்தி நாலு பர்சன்ட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி எழுபது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் போட்டிருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய அனாலிசிஸில் என்னென்ன வருதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செக் பண்ணிக்கலாம். ட்ரெண்ட் லைனில் பொறுத்த வரைக்கும் கோட்டாக் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் கொடுத்துருக்குறாங்க. இவங்களோட கன்சாலிடேட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களோட டோட்டல் ரெவின்யூவை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இன்னும் இருபத்தி ஓராயிரம் கோடி தான் இருக்குது. அது வந்து ஆவரேஜாகவே இவங்களுக்கு அது அந்த ரேஞ்ச் போகிறதுனால பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்டாண்டலோனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினோராயிரம் கோடி கிட்டக்க அச்சீவ் பண்ணணும் டிடிஎம்க்கு. அதை வந்து இவங்க ஆவரேஜாகவே அந்த பதிமூணாயிரம் கோடி இருக்கிறதுனால இந்த பதிமூணாயிரம் கோடியை அச்சீவ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவனோட கன்சாலிடேட் ஸ்டேட்மெண்ட்டில் என்ன நடந்திருக்கு, இபிஎஸ் வந்து அப்படியே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட்டாவோ ஒரு ஒரு பாயிண்ட்டாவோ மேலே ஏறிக்கிட்டே இருக்குது. எப்போ மூணு குவார்ட்டராக ஏறிக்கிட்டே இருக்குது. மார்ச் மாதத்தோட இதில் என்ன நடக்குதுனாக்க டிசம்பர் குவார்ட்டரை காட்டிலும் மார்ச் மாதம் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பாயிண்ட்டாவது மேலே ஏற்றுறான். இப்போ போன வருஷமும் அதை மாதிரி ஏற்றிருக்கிறான், அதுக்கு முந்தின வருஷமும் அதை மாதிரி ஏற்றிருக்கிறான். இங்கே பார்த்தோன்னா பதினேழு புள்ளி ரெண்டுலேருந்து பத்தொம்போது புள்ளி நாலு, இந்த சைடு இருபது புள்ளி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டாவும் ஏறி இருக்கிறான். ஸ்டாண்ட் அலோனில் அதே மாதிரி இபிஎஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, இவன் இந்த மூணு குவார்ட்டராகவே வந்து பார்த்தீங்கன்னாக்க இபிஎஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. பதினேழு புள்ளி நாலு மார்ச்லேயும் பதினேழு புள்ளி நாலு இருந்தது, ஃபஸ்ட்டு குவார்ட்டர்லி பதினேழு புள்ளி நாலு, அப்புறம் பதினாறு புள்ளி ஒன்று, பதினஞ்சு புள்ளி ஒன்றுன்னு ஒரு ஒரு பாயிண்ட்டாக குறைச்சி இப்போ வந்து பதினஞ்சு புள்ளி அஞ்சுன்னு ரெண்டு பாயிண்ட் குறைச்சி விட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ இவன் மார்ச் மாதத்தோட பிஹேவியர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அட்லீஸ்ட் இங்கே ஒரு மூணு பாயிண்ட்டாவது ஏறுறா. ரெண்டு வருஷத்துலேயும் நம்ம பார்த்தோம்னா டிசம்பர் குவார்ட்டரை காட்டிலும் மார்ச் மாதம் மூணு பாயிண்ட்டாவது ஏறுறான். அட்லீஸ்ட் இதில் ஒரு ரெண்டு பாயிண்ட்டாவது ஏறுவானா அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு, நம்பிக்கை தான். இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் எதுக்கு மூவ் ஆகுது? கன்சாலிடேட்டுக்கு மூவ் ஆகுதா, ஸ்டாண்டலோனுக்கு மூவ் ஆகுதான்னா ஸ்டாண்டலோனில் தான் மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம ஸ்டாண்டலோனையே ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்கு எடுத்துக்குவோம். இதில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டுட்டோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் லோ வந்து ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு, இப்போ இருக்கக்கூடிய புக் வேல்யூ ஆய நானூற்றி பதினேழு. இதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். இதை எடுத்துட்டு குவார்ட்டர்லி ரிசல்ட்டை போட்டிருக்கிறோம். போட்டுட்டு இப்போ இவனுடைய எஸ்டிமேஷன் நம்ம பார்த்தோம்னா ஃபேர் வேல்யூ வந்து அறநூற்றி எழுபத்தி அஞ்சு இங்கே இருக்குது. கன்சாலிடேட்டில் வந்து ஃபேர் வேல்யூ தொள்ளாயிரத்தி அஞ்சு இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்க, இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டை பேஸ் பண்ண எஸ்டிமேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஸ்டாண்டலோனில் பண்ண போகிறதுனால ஸ்டாண்டலோன் ஃபிகரை மாத்திரமே பார்ப்போம். இப்போ அவன் வந்து ஜேபி மார்கன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், ரெண்டாயிரத்தி எழுபது டார்கெட் கொடுத்துருக்குறான். அதே மாதிரி இங்கே ட்ரெண்ட் லைன்லேயே அனாலிசிஸ்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி எழுபது டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ முக்கியமாக நம்ம வந்து இது திடீர்னு இவ்வளோ தூரம் அடிக்கிறதுக்கு காரணம் அவங்க எம்டி ரிசைன் பண்ணார் அப்படிங்கிற நியூஸுக்காக கூட இருக்கலாம். ஏன்னா நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஆனுவல் ரிசல்ட்டில் போயிட்டு இன்ட்ரெஸ்ட் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினாவது கம்மியாகிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க அது கூடிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் பிஸ்னஸுக்கு இது கம்மியாக கூடவான்னு என்னால் அனலைஸ் பண்ணுற இது தெரியலைன்னா கூட போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் அவன் கூட தான் எடுத்திருக்கிறாங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அப்போ எல்லாருமே வந்து கன்சஸை வந்து பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்குறாங்க. எஃப்ஐஎஸ் டேட்டா என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். எஃப்ஐஎஸ் டேட்டா வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சமாக குறைச்சிருக்கிறாங்க. டிசம்பர் வந்து முப்பத்தி ஒம்பது புள்ளி எழுபத்தி நாலு, ரெண்டு பாயிண்ட்டு குறைச்சிருக்கிறாங்க. எம்எஃப் அதுக்கு பதிலாக ஏற்றிருக்கிறாங்க. இவங்களோட ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் அதே லெவல்லையே தான் இருக்குது. ஸோ இப்போ இவங்க எஃப்ஐஎஸ் இறக்கி எம்எஃப் ஏற்றிருக்கிறாங்க. அதனால அது வாட்டு அது போய்கிட்டு தான் இருக்குன்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த டேட்டாவை தூக்கி நம்ம எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டோம். போட்டு பார்த்துட்டாக்க இந்த குவார்ட்டருக்கு வந்திருக்கக்கூடியதே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்திருக்கலாம். ஆனால் அது வரலை. அது வராமல் கீழே தான் இறங்கிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறான், உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் நம்ம ஃபேர் வேல்யூ பேஸ் பண்ணி தான் கனெக்ட் பண்ணணும். அதை நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அதை போட்டுட்டு நான் அந்த இதெல்லாம் நான் வந்து கோடு போட்டு வச்சுட்டேன், அதை நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஃபேர் வேல்யூ வந்து நம்ம நைன் நைன் தொள்ளாயிரத்தி அஞ்சுன்னு போட்டு ஸ்டாண்டலோனுக்கு என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். ஆயிரத்தி எண்பதை உடைச்சா மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இங்கே வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றில் ட்ரெண்டு வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இப்போ ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ இப்போ உடைச்சாலும் திரும்புறதுக்கான வாய்ப்பாக தான் நம்ம பார்க்கணும். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதை உடச்சி திருப்பி மேலே போனான்னா திருப்பி இவங்க சொல்கிற மாதிரி அந்த டார்கெட்டுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து இப்படி இந்த இந்த இதையும் நான் வந்து இதில் மார்க் பண்ணிட்டேன். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொன்று ரெண்டுத்தையுமே மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்டிமேஷனில் வந்து குவார்ட்டர்லி எஸ்டிமேஷன் மாத்திரம் பக்காவாக அந்த பதினாறோ இதுவோ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நம்மளோட எஸ்டிமேஷனை பொறுத்த வரைக்கும். ஆனுவல் எஸ்டிமேஷன் டிடிஎம் இது எல்லாத்தையும் பீட் பண்ணுறான்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இப்படி வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே நிலை என்ன செய்யுது, ட்ரெண்ட் லைனில் வந்து டவுன் சைடு காட்டிக்கிட்டு இருக்குது. டவுன் சைடு காட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இதை உடச்சி அப் சைடு டேர்ன் ஆனால் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கெலாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி இந்த லெவல்ஸையே இந்த இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லெவல்லேருந்து ஆயிரத்தி அறநூற்றி சொச்சத்துலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி சொச்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தோம்னாக்க இந்த சைடு வேஸ்லேயே போய்கிட்டு இருக்கிறான்னா இதில் நடுவில் வர்றது ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி எண்ணூறு வந்து இந்த நடுவில் மிட் பாயிண்ட்டாகவும் மேலேயும் கீழேயும் இந்த ரேஞ்சை வந்து வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இதை நம்ம டெலீட் பண்ணோம்னா தெரியும். இதை டெலீட் பண்ணிட்டோம்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே போய்கிட்டு இருக்கு. இதோட கலரை மாற்றுவோம், க்ரீன் கலராகவும் கொஞ்சம் பாயிண்ட்டை மேலே ஏற்றுவோம். அதே மாதிரி இங்கேயும் வந்து கலரை மாற்றுவோம், இந்த கலரை வச்சுக்குவோம், பாயிண்ட்டை வந்து ரெண்டுன்னு வச்சுக்குவோம். இவன் பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இவன் இந்த ஆயிரத்தி எண்ணூறுக்கான இந்த பாயிண்ட்டை உடைச்சானா ரெண்டாயிரத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரக்சரை உடைச்சா தான் ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாக்கா இதோடு அவன் இப்படியே திரும்பி இவன் வந்து இந்த ஸ்ட்ரக்சரோட ஹையை வந்து தொடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் வந்து இப்போ கீழே வந்து அந்த மிட் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூறை உடச்சி கீழே உடச்சி இவன் இப்போ இந்த இதை மேலே திருப்பி இப்படியே வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போம். இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இங்கேருந்து எவ்வளவு கீழே இறங்கியிருக்கிறானோ அதே அளவுக்கு மேலே ஏறுறான், அதே அளவுக்கு அந்த சைடு மேலே ஏறுறான்னாக்க இந்த சைடு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பாயிண்ட்டு, அதே மாதிரி அந்த சைடு ஒரு முந்நூறு பாயிண்ட்டு அந்த ரேஞ்சுக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி எழுபதும் வரலாம், இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறோடையும் திரும்பலாம். ஸோ இப்போ எந்த சைடு வேணும்னாலும் வச்சுக்கலாம். இல்லை இதை உடச்சி நான் கீழே இறங்குவேன்னா ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு வச்சுக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி முந்நூறு கிட்டக்கு வருதான்னு பார்க்குறோம். ஸோ இப்போ எந்த இடத்துல வருதுங்கிறத நம்ம வந்து பார்த்து பொறுமையாக பார்த்து செஞ்சுக்கலாம். கீழே வாங்கி போட்டிருந்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆயிரத்தி எண்ணூறு கிட்டக்க உடச்சி மேலே போயிடுவான்னு நம்பிக்கையாக வாங்கி போடுறவங்களுக்கு தான் கொஞ்சம் யோசனையாக இருக்கும். ஆனாலும் இது வந்து ஒரு எமோஷ்னலாக போகிற மாதிரி தான் இருக்குது. எக்ஸ்பர்ட்டில் நல்ல பாசிட்டிவான ஒப்பீனியன், பேலன்ஸ் ஷீட்டும் ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒப்பீனியன் இருக்கிறதுனால ஓ நம்ம வந்து மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கருதலாம். இப்போ ஒரு குழப்பம் பண்ணிட்டாங்க, வேறு எந்த சைட்லேயும் வந்து இவனோட ஆனுவல் ரிசல்ட்டோ இல்லை குவார்ட்டர்லி ரிசல்ட்டோ போடலை. ஆனால் இவன் மாத்திரம் பப்ளிஷ் பண்ணதாகவே போட்டிருக்கிறான். இதில் எந்த அளவுக்கு நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு தெரியல. ட்ரெண்ட் லைனில் ஏற்றலை. அதே மாதிரி நான் டிக்கெட் ஆப்லேயும் பார்த்துட்டேன், அதுலேயும் வந்து இவங்க ஏற்றலை. அதனால் இன்னும் ரிசல்ட் வரும்போது அதை போட்டு பார்த்துட்டு போஸ்ட் ரிவ்யூவும் சேர்த்து பார்த்துக்கலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நமக்கு வந்து கன்வின்சிங், அந்த அனாலிசிஸ் கன்வின்சிங்காக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளம், வளமுடன் வாழ்க. வாழ்க வளமுடனே வருது, வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்குவோம். இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.